உலகளாவிய பி குருஸ் நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் தொடர்ந்து ஊடகங்கள்ல விவாதம் விவாதம் என்றால் தன்னுடைய கருத்தை ஆணித்தரமாக வைப்பதில் வல்லவர்னு சொல்லலாம். மனதில் தோன்றும் எண்ணங்களை யாருக்கும் பயப்படாம அதே சமயம் நிதானமாகவும் தெளிவாகவும் சொல்லக்கூடியதில் இவருக்கு நிகர் இவர்தான். அவர் திரு DEVAPRIYA sir அவர்கள். அவர்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ஆஹ் சார், தொடர்ந்து நாம பார்க்கிறோம், முக்கிய ஊடகவியலாளர் அப்படின்னு சொல்லப்படுற திரு rangaraj pandey அவர்கள் நடத்தும் chanakya யூடியூப் சேனல்ல ஒரு கருத்து கணிப்பு வெளியிட்டிருக்காங்க, ஒரு சர்வே கொடுத்திருக்காங்க. அதுல வந்து சென்ற முறை வந்து மக்கள் வந்து திமுக ஆட்சி அப்படிதான் அவர் சொல்லிட்டு இருந்த நேரத்துல இப்போ வந்து களத்துல போய் எடுத்த இந்த ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னா, அதிமுகவுக்கு ஒரு எட்ஜ் கூடுதலாகவும் ஆஹ் மற்ற கட்சிகள் பிரிப்பதாகவும் அந்த கள ரிப்போர்ட் வந்து கொடுத்திருக்காங்க. இதை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க? இந்த களம் வந்து மாறி இருக்குன்னு நீங்க ஃபீல் பண்றீங்களா?
இல்ல, இதுதான் ஆரம்ப நிலைன்னு நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன். அதாவது இந்த தேர்தல் ரஃப்லி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினாறு போல இருக்கும். இதுல ரெண்டு பக்கமும் அலை இல்லை, அல்லது இந்த அதாவது மோடி வெறுப்பு அலை என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல கிரியேட் பண்ணதோ, அல்லது இவங்களுக்கு ஒரு சான்ஸ் பண்ண கொடுக்கலாமே, எவ்வளவு போராட்டம் பண்ணி நமக்கு இது கரண்ட் பில்லை ஏத்தாம தடுத்தாங்க, இது பால் விலையை ஏத்தாம தடுத்தாங்க, இது விலையை ஏத்தாம தடுத்தாங்கன்னு ஒரு அனுதாபமே திமுக நல்லது செஞ்சது எதிர்கட்சியாக என்று கொண்டு வந்தாங்க. ஆனா இது அவங்க எதையெல்லாம் தடுத்தாங்களோ அதையெல்லாம் ஏத்திட்டாங்க. என்னுடைய கரண்ட் பில்லு சாதாரணமாக எழுநூத்தி ஐம்பது ரூபா வரும் என்னுடைய டூ பெட்ரூம் வீட்டுல. இப்பொழுது மூவாயிரத்தி இருநூறு ரூபா ஆகுது. சம்மர்ல ஏசி போட்டா ரெண்டாயிரம் ரூபா ஆகும், இப்ப ஏழாயிரம் ரூபா ஆகுது. ஸோ ஒவ்வொரு வீட்லயும் இந்த மாதிரி ஆகுது. நான் வந்து ஒரு வாரத்திற்கு பத்து ஸ்டுடியோக்கு போறேன்னா அதுல ஆறு முறை பஸ்ல போனா, இன்னைக்கு பஸ் ரோட்ல இல்லவே இல்லை. பஸ் என்ற நிலையையே அழிச்சிட்டாங்க. பெண்களுக்கு பிங்க் பஸ்ல நான் உங்களுக்கு வந்து ஃப்ரீ கொடுக்கறேன்னு சொல்லிட்டு டெப்போல இருக்கிற பத்து பஸ்ல மூணு பஸ் தான் ஓடுது. இந்த நிலைக்கு யார் காரணம்? தனியார் மயமாக்கணும்னு யோசிக்கிறாங்களா? டிரைவர் கண்டக்டர் போடலன்னு சொல்றாங்க. சோ இந்த ஆட்சியை மக்கள் பார்த்துட்டு இருக்காங்கம்மா. இன்னொரு விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னில் கருணாநிதி அவர்கள் எம்ஜிஆர் துணையோடு முதல் முறையாக தன்னை முதலமைச்சராக வைத்து ஜெயிச்சார். அன்னியிலிருந்து ரெண்டாயிரத்தி ஆறு கடைசியாக கருணாநிதி முதலமைச்சராக வந்தவரை ஒரு முறை கூட ரெண்டாவது முறை தொடர்ந்து ஜெயிச்சது இல்லை. அவங்க ஆட்சி நடத்தினா இவங்க வரக்கூடாது, அப்பப்பா இந்த ஆளுங்க போனா போதும் என்று மக்களே ஃபீல் பண்ணுவாங்க. அந்த நிலைமை இருக்கிறதுன்னு வேற யாரும் வேணாம். ஊபிகளின் சேனலான சத்தியம் தொலைக்காட்சி எடுத்த சர்வேல இன்றைக்கு மக்களிடம் முக்கியமான பிரச்சனை திமுக உள்ளூரில் கட்ட பஞ்சாயத்துன்னு சொல்றாங்க. நிலம் புடுங்கிறதாக இருக்கட்டும், அவங்க சொல்றதுதான் கேட்கணுங்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரி இருக்கு. சோ மக்கள் தெளிவா இருக்காங்கம்மா. ஒரே ஒரு விஷயம், ஓட்டு பிரிவதை தடுக்கணும். ஏன்னா போன தேர்தலில், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல தி அதிமுகவுக்கு எதிரான ஓட்டுக்களை மக்கள் நல கூட்டணின்னு பிரிச்சாங்க. போன தேர்தலில் திமுக பெரும் தொகை கொடுத்து திரு கமலஹாசனுக்கு இருநூறு கோடி ரூபாய் டெல்லியிலிருந்து இவர் கொண்டு ஐ மீன் அகமத் பட்டேல் கொண்டு வந்து கொடுத்து சரத்குமாரையும் அவரோடு கூட்டணி சேர்க்க வச்சு திமுக உதயசூரியனில் வெற்றி பெற்ற பாரிவேந்தர் கட்சியையும் அவரோடு சேர்க்க வைத்து ஒரு கூட்டணியை வச்சு அவங்க ஒரு எட்டு பர்சன்ட் எடுத்தாங்க. அதுல ரெண்டு பர்சன்ட் குறைஞ்சிருந்தா த்ரீ பாயிண்ட் சிக்ஸ் தான் இவங்களுக்கு இருக்கு டிஃபரன்ஸ். அதனால உங்களுக்கு இந்த முறை அந்த கூட்டணி ஸ்லிப்ஸை விடக்கூடாது. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தொகுதிகளில் ஐயாயிரம் ஓட்டுக்கு கீழே, அதுல எட்டு தொகுதி ஆயிரத்துக்கு கீழே, இன்னொரு ஏழோ ஆறு தொகுதியில ரெண்டாயிரத்துக்கு கீழே. ஸோ இதையெல்லாம் கான்சென்ட்ரேட் பண்ணணும். ஆனால் இன்னொரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கணும். தமிழக தேர்தல்ல போன தேர்தல்ல எல்லாம் எதிர்கட்சி கூட்டணி கட்சிகளை காசு கொடுத்து இருபத்தஞ்சு கோடி ரெண்டு கம்யூனிஸ்டுக்கு பதினஞ்சு கோடி கொங்கு பார்ட்டிக்கு கொடுத்தெல்லாம் சீட்டுகளை கண்ட்ரோல் பண்ணாங்க. ஆனால் இந்த தேர்தல் என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்குன்னு சொன்னால், ரெண்டாயிரத்தி ஒண்ணு தேர்தலில் ஜெயலலிதா அதிமுக நூத்தி முப்பத்தி ஆறு தொகுதியில நின்று நூத்தி முப்பது சீட்ல ஜெயிச்சுது. ரெண்டாயிரத்தி ஆறுல நூத்தி இருபத்தி ஏழு சீட்ல நின்ன திமுக தொண்ணூத்தி ஆறு சீட்ல நின்று மைனாரிட்டி அரசு. இந்த முறை திமுகவோ அதிமுகவோ நூத்தி நாற்பது சீட்ல தான் நிக்கணும். அதை தவிர மற்ற சீட்டுகளை மற்ற கட்சிகளுக்கு கொடுக்கணும். பிஜேபிக்கு ரஃப்லி எம்ஜிஆர் ஃபார்முலா என்பதை போன்ற மாதிரி மூன்றில் ஒரு பங்கு சீட்டுகளை இன்க்ளூடிங் பாமக சேர்த்து என்டிஏக்கு கொடுக்கணும். நாற்பத்தஞ்சு ஐம்பது தொகுதிக்கு குறையாம பிஜேபி நிக்கணும். இன்னைக்கு கன்னியாகுமரியிலேயோ திருநெல்வேலியிலேயோ அல்லது கோயம்புத்தூர்லயோ, கோயம்புத்தூர்ல திரு அவங்க முக்கியமான திரு இவருடைய தொகுதியில அவங்க மூணாவது இடத்துக்கு போனாங்க அண்ணாமலைன்ற. அதனால இந்த பகுதிகளில் சில இடத்துல இலை நின்னா ஜெயிக்கும், சில இடத்துல இவங்க என்ன பண்ணுவாங்க, இலை எங்க ஜெயிக்க வாய்ப்பில்லைன்னு நினைக்கிறாங்களோ அந்த சீட்டை தள்ளிடுவாங்க, ஏவா வேலு ஏற்று பிஜேபி கொடுத்துருவாங்க. இந்த மாதிரி எல்லாம் சோ அவங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங். இதையெல்லாம் தடுத்துட்டு இந்த முறை துரைமுருகன், ஏவா வேலு, ஏவா வேலு டைட்டா இருக்கு, துரைமுருகன், எம் ஆர் காந்தி, இன்னும் இது இது போன்ற அமைச்சர்கள் பின்தங்கி இருக்கிறார்கள் என்னுடைய சர்வே நாங்க எடுத்ததுல. சோ இந்த இடத்துல எல்லாம் உதயசூரியன் நிக்கணும். அதை விட்டுட்டு பிஜேபி பலமா இருக்கிற இடத்துல எனக்கு கொடுன்னு போட்டி போடக்கூடாது. தமிழ சென்னையில மட்டுமே உங்களுக்கு வந்து தென் சென்னையிலேயே டி நகர், மயிலாப்பூர், இது இது வேளச்சேரி, இது அதுக்கு பேர் என்ன உங்களுக்கு சோழிங்கநல்லூர், இந்த நாலுல பலமாக இருக்கிறது. ஆனால் திமுக தன்னுடைய வேலையை காட்ட ஆரம்பிச்சிச்சு. இன்னைக்கு பி ஹென்றி பாண்டியன் எனும் முன்னாள் ஸ்பீக்கருடைய மகன் மனோஜ் பாண்டியனும் வேறொரு எம்எல்ஏவும் அவங்களுக்கெல்லாம் அந்த அவங்க ஊரையே ஜெயிக்க முடியாது. இன்னும் சொல்ல போனால் மனோஜ் பாண்டியன் இப்பொழுது ஆலங்குளம் எம்எல்ஏவா இருக்காரு. ஆலங்குளம் என்பது ஆலடி அருணாவுடைய தொகுதி. இப்போ அவருடைய மக மகள் பூங்கோதை அருணாக்கு பிரச்சனை இருக்கு. அப்படி இருக்கிறப்போ இன்னும் அங்க சிக்கலை தான் உருவாக்குமே தவிர இவரால ஒரு ஓட்டு கூட எக்ஸ்ட்ரா கிடைக்காது.
ஊடகங்கள்ல ஒரு தலைப்பு செய்தி வந்தது, இது இன்னொரு நிர்பயாவா, ஆஹ் அதாவது கோவையை உலுக்கிய கோர சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு, ஆஹ் பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிவிட்டதா இந்த தமிழக அரசு?
இல்லம்மா, இதுல ரெண்டு விஷயம். எதுக்கு நிர்பயா கொண்டு வரீங்க? அண்ணா பல்கலைக்கழகம்னு சொல்றது தானே. இங்க அண்ணா பல்கலைக்கழகம்னா கோயம்புத்தூர்ல பிஎஸ்ஜி காலேஜ். பட் ஒரே ஒரு விஷயம், ராத்திரி பதினோரு மணிங்கிறது சற்று மனக்கவலை தெரிகிறது. பட் அதுக்கெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு உரிமை இருக்கு. பட் அவங்களுடைய சேஃப்டிக்கு அவங்க இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்திருக்கணும்னு சொல்லலாமே தவிர அவரவர்களுக்கு விருப்பம் அவரவர்கள். ஆனால் ஒரு மூணு பேருக்கு என்ன தைரியம் இருக்க முடியும்? சிட்டிக்குள்ள ஒரு ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி இருக்கிற இடத்துல ஒரு கார்ல இருக்கிற காரை உடைச்சு இந்த மாதிரி வேலை செய்யறதுக்கு? அப்படி என்றால் அவர்களுக்குள்ளே ஒண்ணு திராவிட பானம் டாஸ்மாக் உள்ள போயிருக்கணும், இல்ல அதை தாண்டி திமுகவின் அயலக பிரிவை சேர்ந்த மெத்து வித்தவரோ இல்லாட்டி கொக்கைனோ வேற ஏதாவது போயிருக்கணும். இவ்வளவு சர்வசாதாரணமாக இது நடக்கிறது. இன்னொன்னு, எத்தனை பேருக்கு நீங்க தண்டனை வாங்கி கொடுத்திருக்கீங்கம்மா? வேக வேகமாக தண்டனை வாங்கி கொடுத்திருந்தால் அண்ணா பல்கலைக்கழக கேஸ்ல ஒண்ணுல மாத்திரம் அஞ்சு மாசத்துல முடிஞ்சது. அதுக்கு காரணம் எஸ்ஐடி போடப்பட்டதால். ஆனாலும் அந்த வழக்கில் திரு அண்ணாமலை அவர்கள் கொடுத்த இது கால் ரெக்கார்டு படியாக அதுக்கு சம்பவம் நடந்து கால் மணி நேரம் கழித்து அந்த நபர் ஒரு போலீஸ் இன்ஸ்பெக்டருக்கு போன் பண்றார். அடுத்த நாள் கோட்டூர்புரத்தை சேர்ந்த திமுக பிரமுகருக்கு பலமுறை போன் பண்றார். அவர் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஓய்வு ஐ மீன் பெரும் பதவியில் இருந்து ஓய்வு பெற்றவரோடு தொடர் பதிமூணு முறை அடுத்த நாலு நாள் பேசியிருக்கார். எதுக்கு சிசிடிவி ஃபுட்டேஜ் அழிச்சாங்களா? யார் அந்த சாருங்கிறது மறைச்சுதா? இன்னொன்னு, கலாட்டா சேனல்ல அந்த அந்த இவன் அந்த திமுக ஞானசேகரன் வந்து வீட்டு பக்கத்துல போயிட்டு ஒருவர் மூ மூஞ்சிய மார்க் பண்ணிட்டு அடிக்கடி ரெண்டு மூணு மாசத்துக்கு ஒரு தடவை எங்களுக்கு திடீர்னு ஒரு சின்ன வாட்ஸ்அப் க்ளோஸ்டு குரூப் வச்சிருக்காங்க, ஒரு புள்ளி சிக்கியது, வேண்டுபவர்கள் புள்ளி வைக்கவும் அப்படின்னு போட்டால் அதன் பிறகு என்ன நடக்கும்னு தெரியல, நானும் அதுல இருக்கேன், நான் எதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னு ஒருவர் பேட்டி கொடுத்தார். அதாவது அந்த பெண்ணை பங்கு போடுவார்களா அல்லது எடுக்கப்பட்ட வீடியோ விஷயங்களை இது பண்ணுவாங்களான்னு தெரியாது. ஆனால் அவன் உன்னுடைய கால் இன்கமிங் கால் தான் வந்தது என்று தெளிவாக அந்த ஞானசேகரனால் பாதிக்கப்பட்ட திமுக ஞானசேகரனால் பாதிக்க பெண்ண பெண்ணின் வழக்கறிஞர் தெளிவாக பதிவு செய்கிறார். அந்த பொண்ணு அண்ணா நாங்க முடிச்சு பண்ற நேரத்துல இன்கமிங் காலை அவன் அட்டன் பண்ணா சார் முடிச்சுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சார் கூப்பிட்டா எப்பயும் வரணும்னு, ஆனால் சாரே இல்லைன்னு முடிச்சுட்டாங்க. அந்த வழக்குல என்ன ஆச்சு? ஃபர்ஸ்ட் எஃப்ஐஆரை அந்த குழந்தை வந்து ஒத்துக்கிட்டு, அதாவது நான் சம்மதிக்கிறேன் இது பாலியல் இதுக்குன்னு சொல்லி ஒத்துக்கிட்டு செய்ததாகவும் அப்படி போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி எஃப்ஐஆர் போட்டால் அந்த நபர் மேல இது அப்பீலுக்கு போனால் தண்டனையிலிருந்து தப்பிப்பான்னு அண்ணாமலை கூறினார். அதன் பிறகு உச்ச உயர்நீதிமன்றம் வந்த பொழுது அதை அப்படியே ஏற்றுக்கொண்டு, அதை தவிர அந்த எஃப்ஐஆர் அப்படியே லீக் செய்யப்பட்டது. அந்த மாணவியுடைய பெயர், சொந்த ஊரு, போன் நம்பர், அண்ணா பல்கலைக்கழகத்தில் எந்த பிரிவு, எந்த எத்தனாவது எல்லாமே போட்டு போட்டிருந்தாங்க. அதை ஒரு பதினோரு பேர் டவுன்லோட் பண்ணாங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் பார்த்தா ஒரு ஆறு ஊடகவியலாளர்கள் டவுன் டவுன்லோட் பண்ணாங்கன்னா அவங்க போனை புடுங்கிட்டாங்க. ஆனால் நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னா,
சார், அது டெக்னிக்கல் கிளிட்ச்னு ஆல்ரெடி திமுக அரசு அதுக்கு முறையான விளக்கம் கொடுத்துருச்சே சார்.
உச்ச நீதிமன்றம் மிக தெளிவாக அதை எப்படி நீங்க அப்லோட், அதாவது அப்லோடே பண்ணக்கூடாதுமா. இன்னைக்கு தேதியில பல எஃப்ஐஆர் டவுன்லோட் பண்ண பார்க்க முடியல என்னால். சில எஃப்ஐஆர்களை இப்ப டவுன்லோட் பண்ண முடியல. சில ஈசிகளை, சில பர்டிகுலர் ஈசி தமிழ்நாட்டுல எங்க ஈசி இருந்தாலும் பார்க்க முடியும். சில ஈசிகளை மாத்திரம் பிளாக் பண்றாங்க. இதெல்லாம் எப்படின்னு நமக்கு தெரியல. சோ இதுல வந்து பெண்கள் பாதிக்கப்பட்டுள்ள விஷயங்களில் அந்த எஃப்ஐஆர்ல எதுவுமே வராது. வெறும் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு இத்தனை வயது பெண்ணு பாதிக்கப்பட்டால்ங்கிறத தவிர எதுவுமே இருக்கக்கூடாது. அப்படி இருக்கிறப்ப எப்படி இது? இன்னொன்னு, நீங்க அப்லோடு பண்ண அப்புறம் தான் டவுன்லோடு பண்ணியிருக்காங்க. அவங்க போனை வாங்கி நாலு நாள் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹைகோர்ட்ல அப்பீல் வந்ததுக்கு அப்புறம் கொடுத்தாங்க. முத நாள் அவங்க வாங்கிக்கிட்டப்ப ஒரு செலான் கூட கொடுக்கல. ஆனால் இவங்க உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிடுச்சுன்னால், அந்த அப்லோடு பண்ணது யாரு, அவங்க பேர்ல ஆக்ஷன் எடுக்கணும். அந்த மாணவிக்கு இருபத்தஞ்சு லட்சம் ரூபா நஷ்ட ஈட்டை இந்த எஃப்ஐஆர் லீக் பண்ண அந்த போலீஸ்ல இருந்து வசூலிக்கணும் அப்படின்னு உச்ச நீதிமன்றம் சொன்னதை படித்த ஞாபகம். அப்படி இருக்கிறப்ப நீங்க இந்த டெக்னிக்கல் கிளிச்சுங்கிறதெல்லாம் உங்களை விட இந்த ஜட்ஜஸ்க்கு தினம் எப்படி பண்றாங்கன்னு தெரியும். இன்னொன்னு, ஒரு யூடியூப் சேனல்ல ஒரு வீடியோவை நீங்க அப்லோட் பண்றதுக்கு ஒருத்தர்ட்டையோ ரெண்டு பேர்ட்ட தான் பாஸ்வேர்டு இருக்கும். அதே ஒரு சேனல்லயே அப்படின்னா ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல எத்தனை பேர்ட்ட இருக்க முடியும்? இதே இது ஒரு வழக்கு மாத்திரம் இல்லம்மா. இதுக்கு அடுத்ததாக இசிஆர்ல திமுக கொடி போட்ட கார்ல ஒரு பெண்ணை துரத்திட்டு போனாங்கன்னு சொல்லி வந்தப்ப அந்த அந்த நபர்களை பிடிக்கிறதுக்கு நாலஞ்சு நாள் ஆச்சு. ஆனா அடுத்த நாள் காலையில் அந்த பெண் கொடுத்த கம்ப்ளைண்ட்ல இருந்த அட்ரஸ கொடுத்து அஞ்சு சேனல்ல இருந்து அவங்க வீட்டுக்கு வந்து அவங்க கிட்ட பேட்டி எடுக்க போறாங்க. எப்படி சார் செய்தது திமுக காரன்னா புகார் கொடுத்த பெண்களின் எஃப்ஐஆர் லீக் பண்ணுவீங்களா? அதே மாதிரி திராவிட செயல், சாரி அரக்கோணம் பக்கத்துல ஒருத்தன் அவன் பேரு தெய்வ செயல், அவன் செஞ்சது திராவிட, அவன் செஞ்சது திராவிட செயல், சரியா?
தெய்வ செயல்.
அவன் வந்து ஒரு பிகாம் படிக்கிற முஸ்லிம் மாணவியை இரண்டாம் திருமணம், அதுவும் அவனுடைய முதல் டைவர்ஸும் ஆலயம், இவளோடதும் கன்ஃபார்ம் ஆலயம், ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட லிவிங் இன் ரிலேஷன்ல இருந்திருக்காங்க. இதை இப்படிப்பட்டவன் தன்னுடைய அந்த இரண்டாவது மனைவியை அல்லது துணைவியை என்ன வேணா சொல்லிக்கங்க, அவனை பல திமுக தலைவர்கள் அல்ல அமைச்சருடைய பிஏட்ட கூட்டிட்டு போனான்னா அவள் உடம்பு இல்ல சரியில்லாம ட்ரீட்மெண்ட்ல இருந்த பொழுது அங்க அவனுக்கு இன்னொரு மனைவி இருக்கான்னு பார்த்தாங்க. மனைவி, இணைவி, துணைவிங்கிறது தலைவர்ல இருந்து கடைசி வரைக்கும் போல இருக்கு போல இருக்கு. திமுக ஞானசேகரனுக்கும் மூணு மனைவின்னு வந்தது. ஆச்சா, இந்த கேஸ்ல அந்த பெண்மணி கம்ப்ளைண்ட் கொடுத்தா அதை அப்படியே ட்விட்டர்ல தி திமுக ஐடி விங்காரன் அப்லோட் பண்றான். சோ இன்னைக்கு திமுக காரன் தப்பு செஞ்சா போலீஸ் கம்ப்ளைண்ட் பெண்கள் கொடுத்தால் உங்களுடைய இதாயிடும். அடுத்தது அந்த ஞானசேகரன், ஐ மீன் அண்ணா பல்கலைக்கழக மாணவி வழக்குல போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன் பண்ணா யூனிஃபார்ம்ல வராதீங்கன்னா யூனிஃபார்ம்ல வந்திருக்காங்க. அந்த கோட்டூர்புரம் இன்ஸ்பெக்டர் நீங்க எஃப்ஐஆர் போட்டீங்கன்னு சொன்னால் உங்க எதிர்காலம் பாதிச்சிரும், போடாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பெண் குழந்தை என்ன இது இந்த சோதனை எடுங்க, உடல் கம்ப்ளீட் சோதனை, என்னுடைய உடலில் அந்த பாதிக்கப்பட்டதுக்கான ப்ரூஃப் எடுங்கன்னா வேண்டாமா, இதெல்லாம் நல்லது இல்ல அப்படின்னு. ஏன்னா இந்த நாளைக்கு மெடிக்கல் ரிப்போர்ட் இல்லைன்னா அப்ப இல்ல இதாயிடும், இதெல்லாம் சொல்லியிருக்காங்க. நல்ல வேளையாக ஒரு நல்ல வழக்கறிஞர் துணை இருந்ததால் அந்த குழந்தை தைரியமா வந்தாங்க. இன்னைக்கு எத்தனை பேர் இன்னைக்கு இத்த இதே இதே இது ஓகே. இன்னொரு சம்பவத்தை பாருங்கம்மா, போட்டீங்கன்னா கிருஷ்ணகிரியில, நான் கிருஷ்ணகிரியில தான் படிச்சேன் கடைசி என்னுடைய இன்ஜினியரிங் டிப்ளமோவை. அங்க சையத் பாஷா மலைன்னு ஒரு மலை இருக்கிறது. அந்த மலை மேல இப்ப இது பக்கத்து ஊர்ல இருந்து ஒரு கப்புள்ஸ் வந்து மேல போய் பேசிட்டு இருந்திருக்காங்களாம். மேல திடீர்னு நாலு பேர் த- தண்ணி அடிச்சுட்டு தமிழக ரவுடிகள் போய் இதே மாதிரி ஒரு சம்பவம் பண்ணியிருக்காங்க. அந்த அப்ப பெண்ணுடைய உடையெல்லாம் தூக்கிட்டு போக ரொம்ப பயந்து கடைசியில பயந்து பயந்து வர அப்புறம் ஊர் உதவி செய்ய அந்த பெண்ணு திரும்பி போயிருக்காங்க. அவங்க கம்ப்ளைண்ட் கொடுக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பட் போலீஸுக்கு உள்ளூர்காரர்கள் சொல்ல அதுக்கப்புறம் அவங்க அந்த ஆட்கள் போனை பிடிச்சா இது மாதிரி நாலஞ்சு சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு அந்த மொபைல்ல எடுத்தன்றாங்க. இது அவங்கள கைது பண்ணி நீங்க இது நான் சொல்றது இப்ப இது நடந்து ஆறு மாதத்துக்கு மேல ஆயிடுச்சு, பிப்ரவரி மாதம் நினைக்கிறேன் இந்த வருடம். இப்ப இந்த இந்த அக்டோபர் நவம்பர் மாசத்துல இருக்கோம்னா பத்து மாசத்துல ஏங்க தண்டனை வாங்கி தரல? இந்த தைரியம் எப்படி வருகிறது? இதற்கு காரணம் என்ன? ஸ்பீடாக தீர்ப்பு வாங்கி தரணுங்கிறது இந்த இதுக்குள்ள. அடுத்தது தீர்ப்பு வந்தாலும் அப்பீல்ல தோக்குது. இப்ப சமீபத்துல ஒரு குழந்தைய அஞ்சு வயசு குழந்தைய செய்த ஒருத்தன் வந்து அந்த எஃப்ஐஆர்ல தப்பு இருக்கு, அவனை வந்து ஐடென்டி பரேட் பண்ணல என்னமோ சொல்லிட்டு. அடுத்தது ஆம்ஸ்ட்ராங் வழக்குல இன்னைக்கு வரைக்கும் சிபிஐக்கு பேப்பர் போடாம பண்றாங்க. தமிழக அரசு போலீஸ் என்பது அவர்களுடைய ஏவல் துறையாக இருக்கிறது. திமுக காரன் தப்பு செஞ்சால் இது பண்றது. இன்னொன்னு, இந்த மூணு பேரையும் நீங்க ஷூட் பண்ணி பிடிச்சிருக்காங்க. எனக்கு இதுல நம்பிக்கை இல்லை. பட் மக்களை பொறுத்த வரைக்கும் இவ்வளவு கொடூரமானவர்களுக்கு இது தண்டனை கரெக்ட் தான் பாங்க. பட் நாளைக்கு இவர்கள் உண்மையான குற்றவாளிகள் இல்லைன்னு வச்சுங்க, ரெண்டு பேர்ல ஒரு ஒருத்தன் ஒரு ரெண்டு பேர் தான் உண்மை, வேற ஒருத்தன் மாறிட்டான்னா அவங்கள சொல்றதுல என்ன லாபம்? எனவே இது எல்லாமே போலீஸ் வேண்டுமென்று பண்பது. சட்டம் தன்னுடைய கடமையை செஞ்சு வேகமா தண்டனை வாங்கி தரணும். இன்னும் ஒரு சம்பவத்தை முடிச்சுட்டு போயிடுறோமா. கரூர்ல நம்ம இது உதயநிதி ரசிகர் மன்ற தலைவர் ஓகே ஆஸ்கர் அவார்டுக்கு போட்டியாக அழுது ஒரு இது பண்ணார். அது ஓகே, அது பாக்குறவங்களுக்கு கண்டிப்பாக இது நடிப்பு என்பது தெரிந்தது. ஆனால் இதை சொன்னதுக்கு அவர் கீழ்த்தரமாக கல்லை கடவுளாக பார்ப்ப தெரியாதவன் அப்படி பண்ணுவான்லாம் சொன்னாங்க. சார், நாங்க கல்லை கடவுளா தான் பார்ப்போம். ஆனால் பிணம் வச்ச கல்லறைக்குள்ள தினம் முரசொலியோ இல்ல இதையோ தயிரோடையோ வைக்க மாட்டோம். எங்களுக்கு அந்த அளவுக்கு அறிவு இருக்கு. ஆனால் திருச்சியில உங்களுக்கு பிஷப் ஹைமன் தொடக்கப்பள்ளிங்கிற ஸ்கூல்ல இருக்கிற ஹெச்எம் உடைய மகன் சகாயமேரிங்கிறவங்க மகன் சாம்சன் என்பவன் திரு அன்பில் மகேஷுடைய சொந்த ஊர்ல தமிழக அரசின் ஆரம்ப சுகாதார மைய டாக்டர். அவன் அம்மா ஸ்கூல்ல இருந்த அந்த அஞ்சு அஞ்சாவதுக்கு கீழ் தொடக்கப்பள்ளி ஐம்பது மாணவிகளுக்கு தொடர்ந்து மூணு நாலு மாதமாக பாலியல் வன்கொடுமை செஞ்சான்னு போக்சோல அரெஸ்ட் பண்ணாங்க. ஒரு வருஷம் ஆச்சு, இன்னும் தண்டனை வாங்கி தரல. இந்த வழக்குல எத்தனை வேற யாருங்க சாட்சி வேணும்? ஸ்கூலு ஹாஸ்டலு ஒரே ஆள் தான் பண்ணியிருக்கான். இதுல ஏன் தண்டனை வாங்கி தரல? இதுக்கு அவருக்கு அழுக வரல, நேர்ல போல. இதை தாண்டி கிருஷ்ணகிரியில இந்த சம்பவம் ரொம்ப முக்கியம். நானும் ஒரு ஏழு எட்டு சேனல்ல சொல்லிட்டேமா. கிருஷ்ணகிரியில திடீரென்று ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாசம் வருது. ஒரு பள்ளியில் என்சிசி கேம்ப் நடத்தியதில் அங்கு என்சிசி கேம்ப் ஆசிரியர் பன்னு பதினோரு மாணவிகளுக்கு பாலியல் கொடுமை செய்தார்னு வந்துச்சு. அதுக்கப்புறமாக அவன் த நாம் தமிழர் கட்சி, அவனுக்கு துணையாக ஒரு ஜிம் வச்சிருந்த பாஸ்டர் அப்படின்லாம் வந்துச்சு. அந்த நாம் தமிழர் கட்சிக்காரன் கைது செய்வதற்கு நாலு நாள் முன்னாடி குடிச்ச எலிபாஷணம் குடிச்சு செத்து போனான். அவனுடைய அப்பாவும் பைக்ல ஸ்கூட்டர்ல இருந்து விழுந்து செத்துட்டாருன்னு முக்கியமான விட்னஸ்கள் அளிக்கப்பட்டது. இப்ப இந்த வழக்கை சிபிஐக்கு கொண்டு போகணும்னு வழக்கு போட்டாரு நம்ம பிஜேபியை சேர்ந்த மோகன்ராஜ்ங்கிற வழக்கறிஞர். அப்ப நாங்க ரொம்ப தீவிரமா விசாரிச்சுட்டு இருக்கோம், நெருங்கிட்டோம் அப்படின்னு ஒன்ன போல இப்ப நீதிமன்றம் என்ன சொல்லிச்சுன்னால், இந்த நம்பவம் சம்பவம் நடந்தது ஆகஸ்ட் மாசம் எண்டுல, செப்டம்பர் அல்லது அக்டோபர்ல நீதிமன்றம் இரண்டு பெண் குழந்தைகள் வன்கொடுமை செய்யப்பட்டவர்களுக்கு அஞ்சு லட்சமும் மீதி சீண்டல் நடந்தவங்களுக்கு ஒரு லட்சம் கொடுங்கன்னு நாங்க. ஆச்சா, அப்ப பதினெட்டோ என்னமோ அப்ப கணக்கு ஏறிடுச்சு. பதினெட்டு பேர்ல ரெண்டு பேருக்கு பத்து லட்சம், மீதி பதினாறு பேருக்கு பதினாறு லட்சம்னா மொத்தம் இருபத் இருபத்தாறு லட்சம். ஆனால் அதுக்கு அடுத்து ஒன்றரை மாசம் கழிச்சு ப்ராக்ரஸ் சொல்றப்ப நாங்க இது ஒரு ஸ்கூல் இல்ல, நாலுக்கும் மேற்பட்ட ஸ்கூல்கள் நூத்தி எழுபத்தாறு லட்சம் கொடுத்திருக்கிறோம் அப்படின்னு கொடுத்தாங்க. இது நான் சொல்றது டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, இருபத்தி நாலு முடிஞ்சு இருபத்தஞ்சு வந்தாச்சு, இல்ல இருபத்தி நாலே வச்சுக்கோங்க, இருபத்தி இருபத்தி நாலு ஆகஸ்ட்ல இருந்து இருபத்தைந்து நவம்பர் ஒன்றரை வருஷம் ஆயிடுச்சு. இப்ப நூத்தி நூறுக்கும் மேற்பட்ட குழந்தைகள், ஒரு ஸ்கூலுக்கு ரெண்டு மூணு பேருக்கு வன்கொடுமைன்னு வச்சா அஞ்சு ஸ்கூலுக்கு பத்து பேர்னு வச்சா ஐம்பது லட்சம், மீதி இப்ப நூத்தி பத்து லட்சம் நூத்தி பத்து குழந்தைங்கன்னா ரஃப்லி நூத்தி இருபது பெண் குழந்தைகள் ஸ்கூலுக்கு என்சிசி கேம்புக்குன்னு போற இடத்துல இது நடந்திருக்கு. யாரை காப்பாத்துறதுக்காக இந்த மாதிரி வழக்குல தண்டனை வாங்கி தரல. சமீபத்துல ஒசூர்ல ஒரு பள்ளியில இதே மாதிரி நடந்திருக்கு. இதெல்லாம் ஏன் காப்பாத்துறீங்க? உடனடியாக வேகமாக தண்டனை வாங்கி கொடுங்கள். ஒரு வழக்குல அந்த சாரை காப்பா யார் அந்த சாருங்கிறத காப்பாத்துறதுக்கு அந்த வழக்கை வேகமா முடிச்சிருக்கீங்க. ஆனால் போன் டிரான்ஸ்கிரிப்ட்ஸ பண்ணல. என்னை கேட்டால் அந்த வழக்கிலையும் அந்த போன் டிரான்ஸ்கிரிப்ட்ஸை எடுத்து மீண்டும் ஒரு விசாரணை தேவை. இதுல இன்னொரு விஷயத்தையும் சொன்னால், அந்த அண்ணா பல்கலைக்கழக மாணவிக்கு அந்த இருபத்தஞ்சு லட்சம் அரசாங்கம் கொடுப்பதை தாண்டி அவனுக்கும் அந்த அவங்கிட்ட இருந்து ஒரு அஞ்சு லட்சமோ இன்னொரு வேற ஒரு சில விஷயங்களுக்கு ஏழு லட்சம் வாங்கி தரணும்னு இருக்காங்க. அந்த மாணவியும் வக்கீலும் மூணு முறை கோர்ட்டுக்கு வந்தால் அரசு தரப்புல இருந்து வராம மூணு தடவை கொடுக்கல அப்படின்னு ஒரு செய்தி பத்திரிகையில படிச்சேன். சோ ஒரு விக்டிமை எப்படியெல்லாம் இவர்கள் தொந்தரவு செய்கிறார்கள். அதாவது அதுல அதிமுக இருந்தா உடனே தினகரன்லயும் தன் டிவிலையும் எதையோ ஒரு ஃபேக் நியூஸ் போடுவாங்க. ஆனால் இங்க கட்சியை தாண்டி பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு வேணும், நான் புது சட்டம் போட்டுட்டேன், இது பண்றதுல எந்த பிரயோஜனமும் இல்லை. ஞானசேகரனுடைய அப்பாவா இருக்காதீங்க, தயவு செய்து பாதிக்கப்பட்ட மாணவியுடைய அப்பாவாக நீங்கள் செயல்படுங்க. ஏன்னா உங்களுக்கு தான் நைனான்னு அழைக்கணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கிறது. இது அண்ணா பல்கலைக்கழகத்தை விட மோசமான செய்தி சம்பவமாக இருக்கிறது. இங்க அங்க எப்படி அவர்கள் எந்த போதைப் பொருளை யூஸ் பண்ணாங்க, எவ்வளவு சுலபமாக கிடைக்கிறது, இதை பார்க்கணும். நேற்றுக்கு தான் நூறு கோடி ரூபாய் உடைய போதைப் பொருட்கள் இந்தியாவில இருந்து ஷிப்புல ஸ்ரீலங்காவுக்கு வந்து பிடிச்சேன்னு படிக்கிறோம். சோ தமிழகம் எந்த நிலையில் இருக்கிறதுன்னு பார்க்கணும். இது எல்லாம் போதையினாலதான் நடக்கிறது.
கனிம வள பிரச்சனைக்காக ஈடுபட்டவங்களை தாக்கப்பட்டிருக்காங்க சார் தூத்துக்குடியில. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்ல, அறப்போர் இயக்கம் என்பது ஒரு விஷயத்துல இறங்கினாங்கன்னா ஆர்டிஐ போட்டு அத்தனையும் எடுத்து அதுல இது பண்ணுவாங்க. இப்ப சமீபத்தில் அவர்கள் எடுத்த அந்த பள்ளிக்கரணை மார்ச்ல இருந்த ரெண்டாயிரம் கோடி திட்டம் இன்னைக்கு உச்ச உயர்நீதிமன்றம் தடை செய்து விட்டது. அதுல மார்ச் லேண்ட் இல்ல, அது பட்டா நிலம், என்னென்னமோ உளறிட்டு இருக்காங்க. மார்ச் நிலம் இல்லாம பக்கத்துல இருந்தா கூட அது சிஆர்செட்ல வந்தா ஜி பிளஸ் ஒனுக்கு மேல கட்ட முடியாது, மல்டி ஸ்டோர் எல்லாம் கட்டவே முடியாது. இதில் மிகப்பெரிய அளவில் ஊழல் நடந்திருக்கிறது, அது மாட்டுவாங்க. இப்ப இந்த விஷயம் எடுத்துக்கிட்டால், அதாவது திருநெல்வேலியில ஒரு குவாரியில ஒரு பாம் வெடிச்சு ஒருவர் இறந்து போகிறார் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி. அப்பொழுது கலெக்டர் வந்து பாக்குறப்ப பல க குவாரியில அவங்க தோண்ட வேண்டிய அளவுக்கு அதிகமா தோண்டி இருக்காங்கன்னு சொன்ன உடனே அவர் ஆர்டர் போட்டு இது பண்ணினால் உங்களுக்கு மணல் கடத்தல்னு சொன்னீங்கன்னா மணலை பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ் தான், பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ் தான் எடுக்கலாம். அதாவது ஒரு அடி மூணு அடின்னா தொள்ளாயிரத்தி பதினஞ்சு எம்எம், பாயிண்ட் நைன் மீட்டர்ஸ்னா மூணு அடிக்கும் கம்மி தான். ஆனா நீங்க எந்த மணல் எடுக்கிற இடத்துக்கும் போனீங்கன்னா குறைஞ்சபட்சம் இருபது அடிக்கு எடுப்பாங்க. அதே இதுல பாத்தீங்கன்னு சொன்னால் குவாரியில அஞ்சுல இருந்து அதிகபட்சம் பத்து அடியும் கொடுப்பாங்க, பத்து மீட்டர் கொடுப்பாங்க. ஆனால் இவர்கள் ஒரு அடியில சிந்து சமவெளி நாகரிகத்தை தாண்டி போயிடுவாங்க போல, கீழே முப்பது நாற்பது அடிக்கு மேலெல்லாம் தோண்டி இருக்கார்கள். இப்படி தோண்டினதை வச்சு பார்த்தால் கூறப்பட்ட அளவிற்கும் இவங்க எடுத்ததுக்கும் விட எழுநூத்தி எண்பது கோடி அதிகமாக எடுத்திருக்கிறார் என்று அவர் போட்டுட்டு ஃபைன் போடுறார் முன்னூறு கோடின்னு. சரியா? இந்த முன்னூறு கோடி போட்ட இருநூத்தி எண்பதோ என்னமோ போடுறார். உடனே நமக்கு தமிழகத்துல மிக மூத்த அமைச்சர் துரைமுருகன் அவர் என்ன பண்றாரு, வேறொரு ஐ ஐஏஎஸ் அதிகாரியை அனுப்பி அவங்கள்ட்ட திருப்பி விசாரணை பண்ணிட்டு அந்த இருநூத்தி ஐம்பது கோடி ஃபைன் போட்டதை வெறும் உங்களுக்கு இருபது கோடியா குறைச்சிட்டு அதையும் இஎம்ஐல கட்டுறதுக்கு கொடுத்துட்டாங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு தீர்வு வரல. இதே போல ஒரு வழக்கு கோயம்புத்தூரில் நடந்த பொழுது உயர்நீதிமன்ற நீதிபதி சொன்ன வார்த்தை, பூமித்தாயின் மார்பை பிளந்து ரத்தத்தை குடிக்கிறார்கள் குவாரி உரிமையாளர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் திமுக சார்பாக உங்களுக்கு இந்த குவாரி ஆட்கள் வந்து இதுலயும் யார் தாக்கப்பட்டார்னு சொன்னால் வழக்கறிஞர் சுரேஷ்னு சொல்றாங்க. ஆக்சுவலா அவர் யாருன்னு சொன்னால் ரெண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி இந்த மூணு மாவட்டத்துல இருக்கிற கடற்கரை ஓரம் இருக்கிற பீச் சாண்ட் மைனிங் இதை செஞ்ச விவி மினரல்ஸ் நியூஸ் செவனுடைய ஓனர் வைகுண்டராஜனுடைய நிறுவனங்கள் அரசாங்கத்துக்கு கொடுத்த கணக்கு எண்பத்தெட்டு லட்சம் டன் மண்ணு எடுத்தோன்ட்டு. எண்பத்தெட்டு லட்சம் எடுத்தா அது பாயிண்ட் டூ ஃபைவ் தான் தேரும். மண்ணை சலிச்சு சலிச்சு அதுல எடுக்கணும். ஆச்சா, அதை போய் ரெண்டாயிரத்தி பதிமூணுல கலெக்டர் எழுதின உடனே ஒரு ஐஏஎஸ் அதிகாரி போக, அவர் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐஏஎஸ் ஆனவர், தன்னுடைய இன்ஜினியரிங் நாலேஜுக்காக டேப்பு சர்வே எல்லாம் எடுத்துக்கிட்டு அளந்து பார்த்துட்டு எண்பத்தெட்டு லட்சம்னு சொன்னாங்க, ஆக்சுவலா ஒன்னு புள்ளி அஞ்சு அஞ்சு கோடி டன்னு எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுபடி இவ்வளவு வரணும்னு ஒரு கணக்கு கொடுக்குறாரு. ஆனால் இந்த வழக்கு ரெண்டாயிரத்தி அது ரெண்டாயிரத்தி பதினேழுல கொடுத்துட்டாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு ஆயிடுச்சு. இப்ப இன்னைக்கு என்ன நிலைமைன்னு பார்க்கணும்னு இந்த கோர்ட்டினால் நியமிக்கப்பட்ட நீதி நீதிமன்றத்திற்கு உதவும் அதிகாரி அப்படி போடப்பட்டவர் தான் இந்த சுரேஷ். அவர் போயிட்டு என்ன பண்ணாரு, அந்த சாம்பிள்லாம் எடுத்து பார்த்தால் அதிலிருந்த தோரியம் அளவு பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்ட் கூட அதிகமாக இருக்கிறது. அப்படி என்றால் ஒன்றரை ஒன்றரை கோடி டன் எல்லாம் எடுக்க முடியாது, ஏழு கோடி டன் மண்ணை எடுத்து சலிச்சிருந்தாதான் இவ்வளவு பியூரிஃபைடு இது கிடைக்கும் அப்படின்னாங்க. இப்ப ஒரு டன்னுக்கு தமிழக அரசு, கருணாநிதி அரசு தொண்ணூத்தி எட்டுல பிக்ஸ் பண்ண ரேட்டு முந்நூறு ரூபா, முன்னூத்தி அறுபதுன்னு ஞாபகம். அந்த ஐஏஎஸ் அதிகாரி விசாரித்த பொழுது ஆந்திராவில் பிக்ஸ் பண்ணது ஐயாயிரத்தி எட்நூறு ரூபாய், ஒரிசால பிக்ஸ் பண்ணது எட்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். இவர் ரெண்டுக்கும் நடுவுல ஐயாயிரத்தி அறுநூறுன்னு எடுத்துக்கிட்டு மூவாயிரத்தி எழுநூறு கோடி என்னமோ பாக்கி இருக்குன்னு சொல்லி கொடுத்ததை இந்த மூணு ரிப்போர்ட்டையும் ஏத்துக்கிட்டு மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடியை வசூல் பண்ணுங்கன்னு தமிழக அரசுக்கு உயர்நீதிமன்றம் கொடுத்தது. ஆனால் அவங்க போய் உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணுல இருந்து இதுக்கு வட்டி போட்டா இன்னும் என்ன ஆகும்? அதாவது இன்னும் சொல்ல போனால் அதோடைய சந்தை ரேட்டு பதினஞ்சாயிரம் ரூபாய். இவங்க இவங்க கவர்மெண்ட் அதாவது ஒரு டன்னுனா ஆயிரம் கிலோக்கு முந்நூறு ரூபாய் இவங்க பிக்ஸ் பண்ணது. ஆந்திரால பிக்ஸ் பண்ண ஐயாயிரத்தி அறுநூறு வச்சு பிக்ஸ் பண்ணி மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி வசூல் பண்ணுங்கன்னு சொன்னால் இன்று வரை ஒரு பைசா கூட வசூல் செய்யாமல் உச்ச நீதிமன்றத்துல ஸ்டே வாங்கிட்டாங்க. திமுக வழக்கறிஞர்கள்னு சொன்னால் முப்பது லட்சம் இருபது லட்சம் கொடுத்து ஸ்டே வாங்குவாங்க. இவங்க ஏன் இந்த வழக்குல தமிழக அரசுக்கு வர வேண்டிய நிதியை வாங்கல? இன்னொரு சின்ன விஷயம் கார்த்திஜிக்கு அனுப்பிடுறேன். அதாவது இந்த ப இருபது லட்சம் பாஞ்சு லட்சம் எல்லாம் நீ வக்கீலுக்கு கொடுப்பாங்களான்னு சில பேர் கமெண்ட் கொடுக்குறாங்க.
கேரளாவில் தங்கம் கடத்தல் வழக்கில் முதலமைச்சரையும் அவர் தொடர்புடையவர்களையும் காப்பாற்றுவதற்கு கேரளா போட்ட ஜீவோ படியாக கபில் சிபலுக்கு ஒரு ஒரு ஹியரிங்க்கும் பதினஞ்சு புள்ளி ஏழு அஞ்சு லட்சம் கொடுத்த ஜீவோவை நான் உங்களுக்கு வைக்கிறேன், நீங்க மக்களுக்கு காட்டுங்க. அதனால இவங்க தமிழக மக்களுக்கு மூவாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடி வேணும்னா சாதாரண வக்கீல் போய் அந்த ஸ்டேக்கு துணை போவார். அதே செந்தில் பாலாஜியை காப்பாத்தணும்னு சொன்னால் கபில் சிபல், அபிஷேக் மனு சிங்வி ஒவ்வொருத்தரும் இருபத்தஞ்சு முப்பது லட்சத்துக்கு கீழே வரமாட்டார்கள். சோ இதெல்லாம் வந்து தமிழக மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த நீதிபதி சொன்ன மாதிரி பூமாதேவியின் மார்பை பிளந்து ரத்தத்தை குடிப்பதுதான் மணலையும் கடல் கனிம வளத்தையும் கடத்துவது. இதை உடனடியாக தடுக்கணும். மக்கள் இதை பார்த்து கொண்டு இருக்கிறார்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தங்கள் ஓட்டுக்களை ஒரு விரல் புரட்சி மூலமாக மாற்றம் கொண்டு வர வேண்டும்.